Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசி ஃபர்கசன் டிராக்டர் ட்ரெய்லர் ஒன்பது கொத்து கலப்பை ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர் ட்ரெய்லர் ஒன்பது கொத்து கலப்பை ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மேசி ஃபர்கசனில் ஒன்பதாயிரம் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் மூணு ஓனர். ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டிங்க. கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. Steering power steering. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌன் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. தற்போது ரிமூவ் பண்ணி வச்சுருக்காங்க. பம்பரும் அவைலபிளாக இருக்குது. பெட்டுக்கும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி கூடவே ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. ட்ரெய்லருக்கு செப்பரேட்டாக ஆர்சி அவைலபிளாக இருக்குங்க. கூடவே ஒன்பது கொத்து கலப்பையும் கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. கடைசியில் எடுத்திருக்காங்க. ட்ராக்மேட் கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டருங்க. வண்டி, கலப்பை, ட்ரெய்லர், ரொட்டவேட்டர் செட்டாக இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசனில் ஒன்பதாயிரம் மாடல் வண்டி, நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர், ட்ரெய்லர், ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.